இதை போல் மசாலா அரைச்சி இந்த கோழியை பொரிச்சு கொடுத்தா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பத்து பீஸு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஏழு காஞ்ச மிளகாய். தண்ணி சேர்க்காம ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ chicken எடுத்திருக்கேன். ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சிருக்கேன் மசாலா இதையும் சேர்த்துடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை, ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். பேன்ல chicken பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு ஒரு பீஸா எடுத்து சேர்த்துடலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. இந்த டைம்ல நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பொரிச்ச கோழி ரெடி.